வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் இந்த காணொலியில் திருஞான சம்பந்தரால் பாடப்பெற்ற தலமான திருச்சாய்க்காடு என்னும் கோயிலை தான் பார்க்க உள்ளோம். இன்றைக்கு இவ்வூரை சாயாவனம் என்று அழைக்கிறார்கள். இக்கோயில் சீர்காழியில் இருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் பூம்புகாரில் இருந்தும் திருவெண்காட்டில் இருந்தும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. காவேரியின் வடகரையில் உள்ள பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இக்கோயிலும் ஒன்று. தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்கள் மொத்தம் இருநூற்றி எழுபத்தி நாலு. அதில் இக்கோயில் ஒன்பதாவது வரிசையில் உள்ளது. இரண்டு திருச்சுற்றுகளை, அதாவது பிரகாரங்களை கொண்ட பெரிய கோயிலாகும். திருச்சுற்றின் மேற்கு பக்கம் விநாயகர் மற்றும் முருகர் வள்ளி தேவானை சன்னதியும், வடக்கு பக்கம் சண்டிகேஸ்வரர் சன்னதியும், கிழக்கு பக்கம் பைரவர் மற்றும் நவகிரக சன்னதியும் உள்ளது. இக்கோயில் மாடக்கோயில் அல்லது பெருங்கோயில் வகையை சார்ந்ததாகும். மாடக்கோயில் என்பது பெரிய மேடு அல்லது சிறிய குன்றின் மீது அமைக்கப்படும் கோயிலாகும். இக்கோயில் மாடக்கோயில் என்பதால் இதனை கோச்செங்கட் சோழன் கட்டியது என்கிறார்கள். காரணம், திருமங்கையாழ்வார் தனது பாடல் ஒன்றில் என்தோள் ஈசற்கு எழில் மாடம் எழுபது செய்து உலகாண்ட செங்கட் சோழன் என்கிறார். இந்த செங் கோச்செங்கட் சோழன் முற்கால சோழனாவார். இவரை பற்றி இலக்கியங்களில் மட்டுமே அறிய முடிகிறது. கோயிலில் சோழர்கள் மற்றும் பாண்டியர்களின் கல்வெட்டுக்கள் காணப்படுகிறது. அவை பெரும்பாலும் கோயிலுக்கு வழங்கப்பட்ட தானங்கள் பற்றியே உள்ளது. குறிப்பாக முதலாம் ராஜேந்திர சோழனின் மகன் ராஜாதிராஜன் காலத்து கல்வெட்டில் இக்கோயிலின் இருப்பிடத்தை குறிப்பிடும்போது ராஜாதிராஜன் வளநாட்டு நாங்கூர் நாட்டு காவேரி பூம்பட்டணத்து திருச்சாய்க்காடு என்று குறிப்பு உள்ளது. அடுத்து ஏழாம் நூற்றாண்டைச் சார்ந்த திருஞான சம்பந்த சுவாமிகள் இறைவனை போற்றி பதிகம் ஒன்று பாடியுள்ளார். அப்பதிகத்தின் முதல் பாடல் மண்புகார் வான் புகுவர் மனமிளையார் பசியாலும் கண்புகார் பிணியறியார் கற்றாரும் கேட்டாரும் விண்புகாரென வேண்டா வெண்மாட நெடுவீதி தன்புகார் சாய்க்காட்டே தலைவன் தாள் சார்ந்தாரே என்று பாடுகிறார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான இயற்பகை நாயனாரும் இந்த ஊரை சார்ந்தவரே ஆவார். கோயிலின் தீர்த்தம் ஐராவதி தீர்த்தம் ஆகும். தலவிருட்சம் கோரை புல்லாகும். சாயா என்றால் கோரையை குறிக்கும். அதாவது இறைவன் சாயா வனேஸ்வரர் என்று இதனால்தான் அழைக்கிறார்கள்.
வாங்க, சிறிய குன்றின் மீது உள்ள கோயிலை பார்ப்போம். இறைவன் சாயாவனேஸ்வரர் என்றும் அமுதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறது. இறைவன் கிழக்கு நோக்கியவாறு அருள் புரிகிறார். இறைவி குயிலினும் நன்மொழியம்மை தெற்கு திசையை பார்த்தவாறு அருள் புரிகிறார். அம்மன் சன்னதிக்கு அருகில் உற்சவமூர்த்தியாக முருகன் உள்ளார். இம்முருகன் அழகிய தோற்றத்தில் ஒருமுகத்துடனும் நான்கு கரங்களுடனும் மயிலுடனும் காட்சி தருகிறார். இம்முருகன் சற்று வேறுபட்டு அம்பு வில்லுடன் காணப்படுகிறார். அத்தோடு கொடியுடனும் காட்சி தருகிறார். முதல் திருச்சுற்று கோட்டச் சுவற்றில் பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்கை ஆகியோரும் உள்ளனர். நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.